யூடியூப்லேருந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட் வரணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், சுருக்கமாக சொல்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துக்குங்க. வீடியோ கீழே லைக் பட்டனுக்கும் கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்டில் வந்து YouTube First Payment அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து எல்லார் ஃபோன்லேயும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணவங்க எல்லார் ஃபோன்லேயும் இந்த YT ஸ்டூடியோன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இங்கே ஏர்னிங்ஸ்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிரைட்டீரியா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் என்னென்ன ப்ரொசீஜர் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கிரைட்டீரியா என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு எலிஜிபிலிட்டி பிக் வீடியோவாக இருந்துச்சுன்னா, நீங்கள் பெரிய வீடியோ போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 சப்ஸ்கிரைபரு, 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து 365 நாளைக்குள்ளே, அதாவது ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த கிரைட்டீரியா 4000 வாட்ச் ஹவர்ஸ் 1000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கணும். இல்லாட்டா இந்த 4000 வந்து 2,40,000 மினிட்ஸ்னு கூட சொல்லுவாங்க. இந்த 2,40,000 மினிட்ஸை வந்து நீங்கள் ரீச் பண்ணணும். அப்படி இல்லை உங்களுக்கு ஷார்ட்ஸ் இருக்குதுன்னா, நீங்கள் ஷார்ட்ஸ் நிறையா வீடியோ போடுறீங்கன்னா 90 நாளுக்குள்ளே 100 lakh, அதாவது 10 மில்லியன் வியூஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கணும். இந்த கிரைட்டீரியா வந்து உங்களுக்கு முடிஞ்சிச்சு, இப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சு பயந்து. நெக்ஸ்ட் என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இப்போ உங்களுக்கு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுள் குரோமில் youtube.studio.com desktop அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இங்கே லாகின் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்களா. கொடுத்த உடனே டேரெக்டாக வந்து உங்களுடைய கூகுள் குரோமில் உங்களுடைய யூடியூப் வந்து ஓப்பன் ஆகும். இது மாதிரி ஓப்பன் ஆகிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் தெரிஞ்சு பார்த்தீங்களா, இது மாதிரி ஓப்பன் ஆகிடும். அப்போ இங்கே சைடில் வாங்கலாம். சைடில் வந்து ஒரு டாலர் சிம்பிள் தெரியுது பாருங்கள். இந்த டாலர் சிம்பிள் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து கீழே பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளை நவுன்னு சொல்லிட்டு இருக்கும். உங்களது எல்லா க்ரைட்டீரியா வந்து ரீச் ஆயிடுச்சுன்னா இங்கே அப்ளை நவுன்னு இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஸ்க்ரீன்ஷாட் காமிச்சிடறேன், ஏற்கனவே பண்ணி வச்சுருந்தேன். உங்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோ பண்ணிங்க. இன்ஸ்டாகிராம் லிங்க் கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு உங்கள் டவுட்டை நீங்கள் கேட்கலாம். இது மாதிரி நீங்கள் எல்லா க்ரைட்டீரியா வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அப்ளை நவுன்னு சொல்லிட்டு கேட்கும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, இங்கே உங்களுக்கு எந்த கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக்கோ இல்லாட்டா வந்து எதுவுமே வந்து இருக்கக்கூடாது, எந்த ஸ்ட்ரைக்குமே இருக்கக்கூடாது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் எதுவுமே இருக்கக்கூடாது. அது மாதிரி இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளைன்னு சொல்லிட்டு கொடுங்க. அப்ளைன்னு சொல்லிட்டு கொடுத்த உடனே ஒன் டைம் வெரிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா, என் சேனலை பார்த்து நீங்கள் யூடியூப் சேனல் வந்து கிரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வெரிஃபிகேஷன் வந்து வராது. நீங்கள் வேறு ஏதோ ஒரு மெத்தடில் கிரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா முதல்ல இந்த வெரிஃபிகேஷன் வரும். இந்த வெரிஃபிகேஷனில் வந்து நீங்கள் நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு கொடுத்த உடனே ரெண்டு வெரிஃபிகேஷன் கேட்குது. ஒன்று உங்கள் ஃபேஸை காமிச்சு நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ஆதார் கார்டு, பான் கார்டு ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணியே தான் ஆகணும். இது வந்து கம்பல்சரி. இது மாதிரி நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு கொடுத்தோடனே உங்களோட இமெயில் ஐடிக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் போகும். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இமெயிலில் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு அந்த வெரிஃபிகேஷன் ப்ரோசஸ் எல்லாம் காமிக்கும். என் சேனல் நீங்கள் முதல்ல பார்த்துருந்தீங்கன்னா அதில் எல்லாத்தையும் க்ளீனாக சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க்கை கீழே கொடுக்குறேன், பார்த்து வெரிஃபிகேஷன் வந்து பண்ணிங்க. உங்களுக்கு வெரிஃபிகேஷன் வீடியோ செப்பரேட்டாக வேணும்னா கமெண்ட்ல வந்து கேளுங்க. இப்போ நம்ம வெரிஃபிகேஷன்ல முடிஞ்சிச்சுப்பா, நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் வந்து இந்த மாதிரி பேஜ் வந்து திருப்பி உங்கள் யூடியூப்லேயே வந்து காமிக்கும். எல்லாம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஜ் வந்து காமிக்கும்.
இப்போ முதல்ல வந்து ரிவ்யூ பார்ட்னர் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே வந்து கீழே 2 மார்க் தெரிந்து பார்த்தீங்களா, அது மாதிரி டிக் மார்க் பண்ணிவிட்டு அக்செப்ட்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாவது ப்ரொசீஜர் வந்து கூகுள் ஆட்சென்ஸ். உங்ககிட்ட கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் ஏற்கனவே இருக்குதா இல்லாட்டா வந்து புதுசாக கிரியேட் பண்ணுமான்னு சொல்லிட்டு இங்கே காமிக்கும். இப்போ நீங்கள் அது மேலே கிளிக் பண்ணுங்களா. அந்த கூகுள் ஆட்சென்ஸ் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கேட்குது பாருங்க, உங்களுக்கு ஏற்கனவே இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இருக்குதுன்னா இருக்குது, இல்லைனா இல்லைன்னு சொல்லுங்கள். இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அது வந்து நேராக கூகுள் ஆட்சென்ஸ் பேஜுக்கு வந்து எடுத்துன்னு போவோம். அங்கே வந்து உங்களுக்கு அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, உங்களுடைய பேர், உங்கள் பேர் கொடுக்கும்போது வந்து உங்கள் பான் கார்டில் எந்த பேர் இருக்குதோ, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் எந்த பேர் இருக்குதோ அதே பேரை வந்து கொடுத்து கூகுள் அக்கௌண்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் கிடச்சிச்சுன்னா உங்களுக்கு கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெளிவாக காமிச்சிடுறேன். இப்போ இது மாதிரி உங்களுக்கு கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் எல்லாம் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் வந்து கெட் ரிவ்யூன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த கெட் ரிவ்யூ மேலே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய சேனல் வந்து ரிவ்யூக்கு போயிடும். இதுமாதிரி ரிவ்யூக்கு போனதுக்கப்புறம் அங்கே வந்து மிஷினில் வந்து செக் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மேனுவலாக வந்து செக் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்க கவனிக்கிற விஷயம் என்னன்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு டைட்டிலு, தம்ப்நெயிலு, டிஸ்கிரிப்ஷனு, உங்களுடைய மோஸ்ட் பாப்புலர் வீடியோ, அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கேட்டகரி, ஒரே மாதிரி கேட்டகரியில் போட்டுக்கிறீங்களான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு வந்து ரிவ்யூஸ் கண்டென்ட் ப்ராப்ளம் வருதுன்னா நீங்கள் வந்து வேறு வேறு வீடியோஸ்லேருந்து, டிக்டாக்லேருந்து, இன்ஸ்டாகிராம்லேருந்து, ஃபேஸ்புக்லேருந்துலாம் வீடியோஸ் எடுத்து நீங்கள் போட்டு அதை நீங்கள் எடிட் பண்ணி அனுப்பியிருப்பீங்க. அதெல்லாம் வந்து மானிட்டேஷனில் எனேபிள் ஆகாது, ரீயூஸ் கண்டென்ட் சொல்லிட்டு வந்துடும். இது கொஞ்சம் கவனமாக கவனிச்சிக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் வந்து எனேபிள் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களா, இனிமேல் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இருக்குது. அதுமாதிரி எனேபிள் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து புதுசாக உங்கள் சேனலில் எப்பொழுதுமே இல்லாத ஒரு ஆப்ஷன் வந்து வரும். என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா டாலர் மானிட்டேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அங்கே போயிட்டு நீங்கள் உங்களுடைய வீடியோ எல்லா வீடியோஸ்க்கும் வந்து மானிட்டேஷனை வந்து நீங்கள் எனேபிள் பண்ணணும். ஆன் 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 சொல்லிட்டு கொடுக்கணும். அதுமாதிரி மானிட்டேஷன் ஆன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் வீடியோவில் வர எல்லா ஆட்ஸுக்கும் வந்து உங்களுக்கு காசு வர ஆரம்பிக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா $10 ஆனதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் லெட்டர் வரும். உங்கள் அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துருந்தீங்கன்னா கூகுள் ஆட்சென்ஸில் $10 ஆனதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் லெட்டர் ஒன்று வரும். அந்த லெட்டரில் 6 டிஜிட் இருக்கும். அந்த 6 டிஜிட் நம்பரை உங்களுடைய கூகுள் ஆட்சென்ஸில் கொடுத்து நீங்கள் வந்து அந்த வெரிஃபிகேஷனை வந்து ஓகே பண்ணணும். $10 வந்ததுக்கப்புறம் இது மாதிரி வெரிஃபிகேஷன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு $100 வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதாவது இன்றைக்கி $10 வந்துருக்குன்னு வச்சுக்கலாம், இந்த மாதம் ஜனவரி மாதம் $10 வந்துருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த $10 ஜனவரி முடிஞ்சிடுச்சு, இருந்தாலும் $10 தான் இருக்குது. அப்போனா அந்த $10 எடுத்து பிப்ரவரியில் போட்டுருவாங்க. அப்போ நீங்கள் பிப்ரவரியில் ஒரு $10 சம்பாதிக்கணும்னு வச்சுங்களா, ஜனவரியில் சம்பாதிச்சது பிப்ரவரியில் சம்பாதிச்சது ரெண்டுமே வந்து சேர்ந்து $20 ஆகிடும். அது ரெண்டுத்தையும் சேர்த்து மார்ச்சில் போடுவாங்க. அது மாதிரி $100 ஆகிற வரைக்கும் ஒரு ஒரு மாதமாக வந்து காசு வந்து இன்க்ரீஸ் ஆகினே வரும். இப்போ நீங்கள் $100 ரீச் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, ஜனவரி மாதம், அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் நீங்கள் வந்து ஒரு $100 ரீச் பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்களா, அந்த $100 வந்து உங்களுக்கு பிப்ரவரி மாதம் வந்து கிடைக்கும். 21ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வந்து காசு வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு உங்களுக்கு பேங்க்கில் வந்து உய்யும் டங்குன்னு. அதுக்கப்புறம் உங்களுக்கு மெசேஜ் வந்து 22ஆம் தேதி வந்து மெயிலில் வந்து வந்துடும். இது மாதிரி உங்களுக்கு காசு அனுப்பப்பட்டுள்ளது, அது வந்து நீங்கள் வந்து பேங்க்கில் செக் பண்ணி வாங்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயிலும் வந்துடும். இது மாதிரி தான் உங்களுடைய ஃபஸ்ட்டு பேமெண்ட் ப்ரொசீஜர் இருக்கும். கேட்குறதுக்கே ஒரே சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் வந்து சீக்கிரமாக மானிட்டேஷன் எனேபிள் ஆகணும்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்க. அதேமாதிரி வந்து இங்கே ரைட் சைடில் ஒரு வீடியோ தெரியுது பார்த்தீங்களா, இதில் வந்து மானிட்டேஷன் ப்ரொசீஜர் வந்து எப்படி நடக்குது என்பதை பற்றி சொல்லியிருக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பார்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி.